Hi, welcome to Hajju's Cooking and Gardening. Video போட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ வந்து இன்றைக்கி ஒரு ஹார்வெஸ்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே செம்பருத்தி பறிச்சுக்க போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ செம்பருத்தி பூத்துருக்குன்னு. எங்கள் வீட்டில் ஒரு சாண்டில் கலர்லேயும் ஒரு ரெட் கலர்லேயும் இருக்கும். இது டெய்லி நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு தான் இதை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரியாது. யாராவது இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள், இது என்ன பண்ணலாம் அப்படின்னு. இது பசங்க படிப்புக்காக எதுக்காவது எடுத்துப்பாங்க. மற்றபடி இது நிறைய நேரம் செடியிலேயே வாடி போயிடும், அதை அப்படியே விட்டுடுவோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து பூசணிக்காய் செடி இருக்குது. ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பூசணிக்காய் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது பெருசாகிடுச்சு, அதை பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் செடி. எங்கள் வீட்டில் கத்திரிக்காய்க்கு எப்பயுமே பஞ்சமே இருந்ததில்லை. வெள்ளை கத்திரிக்காய், வயலட் கத்திரிக்காய்னு இருந்துகிட்டே இருக்கும். இப்போது வெள்ளை கத்திரிக்காவும் நிறையா இருந்துச்சு. இப்போ புதுசாக பச்சை கத்திரிக்காய் போன வாட்டி எல்லாமே பிஞ்சாக இருந்தது. இந்த முறை எல்லாமே நல்லா நீட் நீட்டாக வளர்ந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நிறைய பச்சை கத்திரிக்காய் இருக்குது. ஆனால் இப்போ தான் அதை இப்போ ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஃபுல்லாகவே ஒரு 10 செடிக்கிட்ட நீட்டு பச்சை கத்திரிக்காய் இருந்தது. அது எல்லாமே இப்போ பறிச்சுக்கிட்டோம். எங்கள் வீட்டில் எல்லாமே ஆர்கானிக்காக தான் வளர்ந்துட்டு இருக்குது. இதுக்கு நாங்கள் உரம்னு பார்த்திங்கனாலே வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுகள் வேஸ்ட்டை தான் உரமாக போட்டுட்ருக்கோம். அதுக்கே இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காவும் நிறையா எப்போயுமே வந்துகிட்டே இருக்கும். அதனால் இப்போ அந்த வெண்டைக்காவும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் விட்டாலே இந்த வெண்டைக்காய் வந்து அடுத்த நாள் முத்திரும். அதனால் ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே அப்பா டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. அடுத்த நாள் பார்த்தா அது இன்னும் பெருசாகி பார்க்கவே ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால எங்கள் அப்பா வந்து சீக்கிரம் சீக்கிரம் எடுத்துட சொல்லிடுவாங்க. இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாமே வந்து யூடியூப்லேயும் டிவிலேயும் இப்படி தான் பார்த்துட்டு இருந்தோம் எல்லோரும் ஹார்வெஸ்ட் பண்ணுறது. ஆனால் இப்போது நாங்களே அதெல்லாம் பண்ணுறோன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களை மாதிரி எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து பீர்க்கங்காய். பீர்க்கங்காவும் இப்போ ரொம்ப அதிகமாகவே வளர ஆரம்பிச்சிருச்சு. அடிக்கடி ஒரு 2-3ன்னு பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். பொரியல் பண்ணுறது, குழம்பு வைக்கிறதுன்னு இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, அதே மாதிரி இங்கே ஒன்று மீடியம் சைஸில் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வெள்ளை பாவக்காய் செடி. அதுலேயுமே இப்போ நல்லா நீட் நீட்டாக பாவக்காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இதையுமே பறிச்சுக்கலாம். ஒரு ரொம்பலாம் இல்லை, இப்போ தான் ஒரு 2-3ன்னு தான் வந்திருக்கு. போக போக தான் தெரியும் இது எந்த அளவுக்கு வளருது அப்படின்னு. ஆனால் நல்லா கொடி விட்டு போயிடுச்சு. அதனால் அப்பாவும் நல்லா கொடியெல்லாம் கட்டி விட்டுட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குண்டு சொரக்காய். இது ஏற்கனவே ஒரு தடவை பறித்து வீடியோ காமிச்சிருக்கேன். அது இன்னொன்று வந்திருக்கு அதே மாதிரி குண்டா. ஆனால் 2 காய் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு, அதை கட் பண்ணி தூக்கி போட்டுட்டோம். இது இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பாவக்காய். ஃபஸ்ட்லாம் பாவக்காய் வந்து பொடி பாவக்காய் தான் பறிச்சுட்டு இருந்தோம். இந்த முறை தான் நீட் நீட்டாக பச்சை பாவக்காவும் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஒரு வயலட் கலர் கத்திரிக்காய். இதுவும் வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா அவரைக்காய் காய்ச்சிட்டு வந்துட்டுருக்கு. நான் ரொம்ப நாளாக என்னடா பூ விட்டுகிட்டே இருக்குது, காய் வரலன்னு நினச்சேன். ஆனால் இந்த முறை காய் வரவும் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அப்பா இப்போதைக்கு பறிக்க வேணாம், கொஞ்சம் டைம் ஆகட்டும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பக்கத்தில் இது வந்து மஸ்கு மெலான். அது அடிக்கடி எங்கள் வீட்டில் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் பெருசாக ஒன்றும் வளராது, டேஸ்ட்டும் அவ்வளோவா இருக்காது. இப்போ இந்த முறை அப்பா வந்து புளிச்சக்கீரைலாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கமும் சிறுகீரை அந்த மாதிரி கீரையெல்லாம் அது பண்ணிகிட்ருக்காங்க. புளிச்சக்கீரை வச்சது வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு தடவை பறித்து சாப்பிட்டுட்டோம். இதுவும் வந்து முடிஞ்ச அளவு நீங்களும் வீட்டில் செடி வளர்த்து பாருங்கள், ஒரு மாதிரி ஹாப்பியான ஃபீல் கிடைக்கும். வைக்காதவங்க தயவு செஞ்சு வச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழ செடி. ஆனால் இதில் வந்து பூ மட்டும் எக்கச்சக்கமாக விட்டுகிட்டே இருக்குது. ஆனால் இது வரைக்கும் ஒரு காய் கூட பெருசாக மாட்டேங்குது. ஆனால் தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. கொஞ்சம் வெயிட் ஆனவுடனே கீழே விழுந்துடுது. பார்க்கலாம் எப்போ தான் காய்க்குதுன்னு. அப்புறம் இன்றைக்கி இவ்வளோ தான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது எங்கள் வீட்டுக்கு போதுமான காய்கறிகள் தான். குழம்பு பொரியல்னு இன்றைக்கி இதை வச்சே ஓட்டிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி செடிகள்லாம் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.